வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மன்னார் மறைமாவட்ட ஆயருடன் சிறீதரன் எம்பி சந்திப்பு. வடக்கு மக்களது ஆணை எங்களிடத்தில் இருக்கின்றது என கொக்கரிக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு sumanthiran பதிலடி. உள்ளூராட்சி மன்றங்களால் அறவிடப்படும் வரிப்பணம் மீண்டும் மக்களுக்கே சென்றடைய வேண்டும் என ஜெகதீஸ்வரன் எம்பி தெரிவிப்பு. நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று இந்தியா செல்லும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின். தொடர்வன விரிவான செய்திகள். மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக பொறுப்பேற்றுள்ள அருட்பணி அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அடிகளாருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையிலான சந்திப்பு அண்மையில் இடம்பெற்றுள்ளது. மரியாதை நிமித்தமாக மன்னார் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது அரசியல் மற்றும் சமூக நிலவரங்கள் சார்ந்து பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மக்களது ஆணை எங்களிடத்தில் இருக்கின்றது என கொக்கரிக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு நாம் சரியான செய்தியை சொல்ல வேண்டும். இறைமையை உபயோகிக்கின்ற போது கவனமாக உபயோகிக்க வேண்டும் என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி எம்.ஏ. sumanthiran தெரிவித்துள்ளார்.
நாங்கள் எங்களுடைய இனத்தின் விடிவுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. அதை நாங்கள் செய்கிறோம், அதை நாங்கள் சொல்லுகிறோம், பலவித முயற்சிகளிலே ஈடுபடுகிறோம். அதிகாரம் எங்களுடைய கைகளிலே வந்து சேர வேண்டும், ஆட்சி அதிகாரங்கள் தமிழ் மக்களாகிய எங்களுடைய கைகளுக்கு வந்து சேர வேண்டும் என்று 75 வருட காலமாக முயற்சி செய்கிற உழைக்கிற ஒரு கட்சி. அதிலே மக்களுக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் அதை செய்கிற அதே வேளையிலே மக்களுக்கு நாளாந்த பிரச்சனைகள் பல உள்ளன. உள்ளூராட்சி மன்றங்களிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரங்கள் அந்த நாளாந்த பிரச்சனைகளை சந்திக்க கூடிய வண்ணமான அதிகாரங்கள். ஆகையினால் தான் தலைவர் சொன்னதைப் போல உள்ளாட்சி மன்றங்களுக்கு உரிய அதிகாரங்கள் எவை என்பதை சரியாக அறிந்து அதை நாங்கள் செயற்படுத்துகிற போது அதிகார பகிர்வு உயர்மட்டத்திலே கோருகிற நாங்கள் அடிமட்டத்திலேயும் மக்களுடைய நாளாந்த பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்களிலே அதிகாரங்கள் எங்களுடைய கைகளிலே வருகிற போது அதை திறம்பட செயலாற்றுகிறவர்கள் நாங்கள் என்பதை மக்களுக்கு நாங்கள் காண்பிக்க வேண்டும்.
உள்ளூராட்சி மன்றங்களால் அறவிடப்படும் வரி பணம் நிரந்தர வைப்புக்கானது அல்ல, அது மீள மக்கள் நலத்திட்டங்களுக்கு சென்றடைய வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா. ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வவுனியா அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
செய்யப்பட வேண்டிய பல்வேறுபட்ட வேலை திட்டங்கள் இருக்கின்றன மக்களுக்கு. உதாரணமாக கூறப்போனால் உட்கட்டமைப்பு வசதிகள், ஏனைய மக்கள் நலனோம்பு திட்டங்கள் போன்றவை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவைகள் பாரிய அளவிலே காணப்பட்ட போதிலும் உள்ளூராட்சி மன்றங்கள் தங்களுடைய வரி, மக்களினுடைய வரி, அதாவது மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு செலுத்தப்படுகின்ற, மக்களால் செலுத்தப்படுகின்ற இந்த வரியை தாங்கள் நிரந்தர சேமிப்பில் வைத்து கிட்டத்தட்ட வர்த்தக வங்கிகளுக்குரிய ஒரு நடவடிக்கை போன்ற ஒரு செயற்பாட்டை செய்து வந்திருப்பது என்பது ஒரு வேதனைக்குரிய விடயமாகும். மக்களிடம் வரிப்பணமாக அறவிடப்படுகின்ற இந்த வரி நிச்சயமாக மக்களுக்கே சென்றடைய வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அந்த வகையிலே கடந்த காலங்களிலே ஏற்பட்ட தவறுகளை திருத்தி மக்களிடம் இருந்து அறவிடப்படுகின்ற வரியாக இருக்க வேண்டும், இருக்கட்டும், வாடகையாக இருக்க வேண்டும், அல்லது அவர்களிடம் பெறப்படுகின்ற முற்பணமாக இருக்கின்ற எதுவாக இருந்தாலும் அது மக்களுக்கே மீளவும் திரும்பி சென்று அவர்களுடைய நலன் திட்டங்களுக்கு செயற்படுத்துகிற வகையிலே தான் எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களை நாங்கள் நிச்சயமாக செயற்படுத்துவோம்.
பொத்துவில் பிரதேசத்தில் பெண் ஒருவருடன் திருமணம் கடந்த உறவில் ஈடுபட்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களை முகநூலில் தரவேற்றம் செய்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் கொஸ்தாபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட குற்ற புலனாய்வு பிரிவில் கடமையாற்றி வரும் மாவட்டத்தை சேர்ந்த போலீஸ் ஊழியர் ஒருவரே பணியில் இருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பொத்துவில் பிரதேசத்தில் திருமணம் முடித்த பெண் ஒருவருடன் திருமணம் முடித்துள்ள போலீஸ் அதிகாரி திருமணம் கடந்த உறவில் ஈடுபட்ட போது அதனை புகைப்படம் எடுத்து முகநூலில் பிரசுரித்த சம்பவம் தொடர்பாக கடந்த செவ்வாய்க்கிழமை பொத்துவில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை பொத்துவில் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதை அடுத்து அவரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து குறித்த போலீஸ் கொஸ்தாபரை பணியிலிருந்து இடைநிறுத்தியுள்ளதாக போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதேவேளை கடந்த ஜனவரி தொடக்கம் இன்று நேற்று வரை மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒழுக்கம் மீறி நடந்து கொண்ட 3 போலீசாரை பணியிலிருந்து இடைநிறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் விற்பனை நிலையம் ஒன்றில் நபர் ஒருவர் சோடாவினை கொள்வனவு செய்த போது சோடாவிற்குள் மண்ணெண்ணெய் மணம் இருப்பதாக முறைப்பாடு வழங்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றிலிருந்து நபர் ஒருவர் வீட்டு வேலையாட்களுக்காக சோடா ஒன்றினை கொள்வனவு செய்துள்ளார். சோடாவினை கொள்வனவு செய்த குறித்த நபரின் வீட்டு வேலையாட்கள் குறித்த சோடாவினை குடித்த போது சோடாவில் இருந்து மண்ணெண்ணெய் மணம் வந்துள்ளது. அதனை அடுத்து புதுக்குடியிருப்பு பிராந்திய சுகாதார சேவை பணிமனைக்கு குறித்த நபர் சோடாவுடன் நேரில் சென்று குறித்த சம்பவம் தொடர்பாக முறைப்பாடு வழங்கியிருந்தார். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த புதுக்குடியிருப்பு பிராந்திய சுகாதார சேவை பணிமனை பரிசோதகர்கள் குறித்த விற்பனை நிலையத்தினை சோதனை செய்து கலப்படம் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் சோடாவினை கைப்பற்றியுள்ளனர். மண்ணெண்ணெய் கலக்கப்பட்டு இருக்கின்றது என சந்தேகிக்கப்படும் சோடாவின் மாதிரியை பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த சோடாவினை விற்பனை செய்த விற்பனையாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனை அடுத்து அதே பகுதியில் உள்ள ஏனைய விற்பனை நிலையங்களிலும் சுகாதார பரிசோதகர்களினால் சோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் கஞ்சா செடியை வளர்த்த 43 வயதுடைய ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குப்புளான் தைலங்கடவை பகுதியில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது 4 அடி 10 அங்குலம் கொண்ட கஞ்சா செடியும் மீட்கப்பட்டிருந்தது. சந்தேக நபர் தற்போது சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இந்தியா செல்ல இருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவோர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கான இந்திய தூதரகம் ரஷ்ய சர்வதேச விவகார கவுன்சிலும் இணைந்து நடத்திய ரஷ்யா மற்றும் இந்தியா ஒரு புதிய இருதரப்பு நிகழ்ச்சி நிரலை நோக்கி என்ற தலைப்பிலான மாநாடு மாஸ்கோவில் நடைபெற்றது. இதில் காணொலி காட்சி வாயிலாக உரையாற்றிய செர்ஜி, ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இந்திய அரசாங்க தலைவரின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார். இந்திய குடியரசுக்கு ரஷ்ய தலைவர் வருகை தர உள்ளதை அடுத்து அதற்கான ஏற்பாடுகள் தற்போது செய்யப்பட்டு வருகின்றன என அவர் தெரிவித்துள்ளார்.